இங்கே பாருங்க, இது குஸ்குஸ். குஸ்குஸ் உங்களுக்கு தெரியும் தானே? சில பேருக்கு தெரியும், அனைவருக்கு தெரியாது. குஸ்குஸ் வந்து என்னென்றால் சரியான நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு. அது மற்றது வந்து ரைஸ் இல்லை, அவ்வளவு நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு. என்னென்றால் நீங்கள் இப்போ இதில் அளவு என்னென்றால் அரை கப்பு முக்கால் கப்பு எடுத்தீங்கன்னா ஒரு ஃபுல் தண்ணி விட்டீங்கன்னா சரியான நல்ல சுடு தண்ணி விடணும். இங்கே பாருங்க, இதில் நீங்கள் அரை கப் எடுத்தீங்கன்னா இந்த இந்து உப்பு இங்கே பாருங்க, நான் இந்து உப்பு தான் எடுக்கிறேன். இந்து உப்புல கொஞ்சம் இதுக்குள்ள ஊற்றணும், இதுக்குள்ள கொஞ்சம் ஊற்றணும். மற்றது இது இந்த அரை கப்புக்கு அளவு தான் தெரியாதுன்னு சில பேர் கேட்டீங்க. அரை கப்புக்கு ஒரு கப் சுடு தண்ணி, இந்த சுடு தண்ணி கொதிக்குது. ஒரு ஃபுல்லாக விட்டீங்கன்னா அரை கப்புக்கு இன்னும் ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் குறைய சுடு தண்ணி விட்டீங்கன்னா சரி, நல்ல பூவாக வரும். இங்கே பாருங்க, இதுக்கு நான் விட்டுட்டேன். உங்களுக்கு தண்ணி வர்றதை காட்டுறேன். ஸோ கொதிச்சோன்னா உங்களுக்கு தண்ணி வர்றதை காட்டுறேன். இங்கே பாருங்க, இதுதான் இந்து உப்பு, கல்லுப்பு. தயவு செய்து மற்ற உப்பு பாவிக்காதீங்கோ. அந்த உப்பு சரியான கெடுதியாம். ஏதோ தெரிஞ்சதை பா பா பாவிப்போம், ஏதோ வர்றது வரட்டுக்கும். ஆனால் இந்த உப்பு பாவிங்க ப்ளீஸ். இங்கே பாருங்க, தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ நான் என்ன போகிறேன், இங்கே பாருங்க, இந்த முக்கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவு, கொஞ்சம் குறைவு இங்கே போட்டுட்டு நீங்கள் இதுக்கு இப்படியே போட்டுட்டு நல்லா மூடி விடணும். நல்லா இதால் மூடி விடுங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் உங்களுக்கு நல்ல அந்த இங்கே சோறு மாதிரி வந்துடும். இங்கே பாருங்க, கோழிக்கறி அவியுது. இங்கே இதான ஸ்பெஷல் உங்களுக்கு சொன்னேன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ. இது சரியான நல்ல மாமாப்பா ரெண்டு கிழங்கு அதில் போட்டு விடுங்கோ. இப்போ பிள்ளைகள் இவியல் பழகிட்டவங்களோட வீட்டு. அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டால், நீங்கள் உங்களோட வீட்டில் விருப்பம் இல்லை என்றால், உங்களோட வீட்டை விருப்பம் இல்லை என்றால் அதை நீங்கள் எடுத்து விடலாம். ஆனால் இதில் உள்ள கொஞ்சம் சத்தண்டா அதை இறங்கியிருந்தானே. இங்கே பாருங்க, நல்ல கோழிக்கறியோட நல்ல இன்றைக்கு என்ன இது நல்ல குஸ்குஸ் போட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட். என்னடா குஸ்குஸ் தானியம் இல்லை, சோறை குறையுங்கோ வயது போக. சிக்கன் கொஞ்சம் உள்ளி போட்டேன் நான் இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இங்கே பாருங்கோ, இங்கே பாருங்க இப்படி இருக்குண்டு சோறு மாதிரி இல்லைஞ்சு டேஸ்ட்டாக இருக்குமே, நல்ல கறியோட நல்லா இருக்குமே. என்னென்னு சொல்லுங்க, ஸ்டார்ச் இல்லை, வயது போக நான் இதை ஸ்பெஷலாக தான் போடுறேன் நான். சரியோ, சும்மா கண்டதையும் போடுறேன் இல்லை, எனக்கு நேரம் இல்லை. இங்கே பாருங்க, பீங்கானில் போட்டாச்சு பாருங்க, இவ்வளோ நல்ல அந்த புட்டு மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா களியாகாமல் பார்த்தீங்களா, களியாகாமல் நல்லா உருந்து இருக்குது பாருங்க. அது அந்த அளவும் சரியாக போடணும். சரியாக போட்டால் மற்றது ஸ்டா வயது போக இது சரியான நல்லம் இடக்கிட சோறை விட்டுட்டு இது சாப்பிடும். இங்கே பாருங்க கோழிக்கறி. நான் என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு சொன்னேன்னா, அந்த ஒரு இந்த உள்ளிகளை கொஞ்சம் உடனே எடுத்து போடுங்கோ.
அந்த அப்போ கொஞ்சம் அவியாமல் இருக்கும். அடிச்சும் போடுங்க கொஞ்சத்தை. மற்றது இந்த உள்ளியெல்லாம் இப்படி போடுங்க. மற்றது இங்கே பாருங்க, உங்களுக்கு நான் காட்டுறது பாருங்க, அவ்வளவு கள்ளியாகாமல் அப்படி இரு கட்டிய இறைச்சி கோழிக்கறி.
இங்கே பாருங்கோ, என்ன தானியம் இன்றைக்கு மிரக்கறி வைக்கல, ஒரு துண்டு பாவக்காயை வெட்டி வச்ச கிடக்கு. இங்கே பாருங்கோ, உண்மையாக எல்லாம் எலும்போட கொண்டாந்துறான். மிக நல்லா இது. இங்கே பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள்
சோறு சாப்பிட மாதிரியே இருக்கும். நீங்கள் கொஞ்சமும் யோசிக்காதீங்க. இது
என்ன நாங்கள் உப்புமா சாப்பிட்றீங்க தானே, அது மாதிரி கொஞ்சம் இருக்கும்.
அப்புறம் நீங்களும் செய்து அந்த சோறை தவிர்த்துட்டு மற்றது கறியில் இப்படி உள்ளி ஒரு பத்து போடுங்கோ. அடி அவியலாக இருக்கும். அந்த அப்புறம் எனக்கு முள் கோழி முள் தானே விருப்பம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ம் எனக்கு அந்த கையை நக்கி சாப்பிட விருப்பம் கொஞ்சம். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கோ. நல்லா குஸ் குஸ் போட்டு சாப்பிடுங்கோ, சோறை சாப்பிடாம.